அன்பார்ந்த உறவுகளே, ஒரு முக்கியமான உதவி நாடி தான் இந்த காணொலியில் உங்கள்கிட்ட நான் கேட்க இருக்கின்றேன். கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நமக்கு தெரிந்த ஒரு சகோதரிக்கு உடல்நிலை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் ஒரு மதரசால படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வேளையில் அவங்க உடம்புல ஒரு பூச்சி வந்து கடிச்சிருச்சு. ஸோ அது விஷப்பூச்சி போல் அந்த விஷம் உடல் ஃபுல்லாக பரவிருச்சு. உடனடியாக மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. அங்கே கூப்பிட்டு போன பின்னாடி விஷம் எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்து அவங்கள வந்து நல்ல நிலையில் பிழைக்க வச்சுட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஸோ அந்த நிகழ்வுக்கு அப்புறமே அவங்க உடம்பு ஒட்டுமொத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷம் ரத்தத்தோடு கலந்தனால அவங்களுடைய செல்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு. அவங்களுடைய செல்கள் எல்லாமே செயலிழந்துருச்சுன்னு சொல்லலாம். எந்த அளவு செயலிழந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த கடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசு இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இருபத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. ஸோ இந்த வேளையில் அவங்களுடைய உடலுடைய அந்த தன்மை என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வயசுடைய நபருடைய உடல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய செல்கள் எல்லாத்துலேயும் அந்த விஷம் கலந்தனால அதோடைய பாதிப்பு, அதாவது பிழைச்சிட்டா கூட அதோடைய பாதிப்பு என்பது உடலில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் அது பரவிடுச்சு. ஸோ உடலில் ஒவ்வொரு பார்ட்ஸாக சொல்லப்போனால் டேமேஜ் ஆகிட்டே வருது. அது சரி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்கள், பிளர் பண்ணி. இடையில ஒரு டைம் அவங்களுக்கு பேசிகிட்டு இருக்க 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 அவங்களுடைய கண்ணில் வந்து ரத்த கண்ணீராக வந்திருக்கு. கண் ஃபுல்லாக ரத்தமாக வழிஞ்சிருக்கு. சில மாதங்கள் மோஷனே போகாமல் இருந்திருக்கிறாங்க. வயிறு பெருசாயிருது. உடலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. ஸோ இது எப்படியாவது சரி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பத்து ஆண்டுகளாக இவங்க போகாத மருத்துவமனை கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது. ஒவ்வொரு டாக்டரும் போகும்போது ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து ஒரு பிரச்சனைனா ரெடி பண்ண முடியும். உடலில் பல பிரச்சனை இருக்கிறனால அது சரி பண்ண முடியல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை தொடர்ந்து சரி பண்ண முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கு சில பொருளாதார உதவி தேவைப்படுது. அதன் வழியாக அப்போதைக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் தவிர நிரந்தர தீர்வு என்பது இந்த இந்த பிரச்சனைக்கு, இந்த உடல் வியாதிக்கு கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்றைக்கி ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் ஒவ்வொரு ரமலான்லையும் உங்களுடைய சதக்கா ஜக்காத்தை அவங்க உங்கள்கிட்ட நான் பெற்று அவங்கள்ட்ட கொடுத்துட்ருக்கேன். போன முறை செய்ய முடியல பெரிய அளவு, அதற்கு முந்தின முறை வந்து பெரிய அளவில் உதவி செஞ்சீங்க. ஸோ இன்ஷால்லா இந்த முறை உங்களுடைய சதக்கா ஜக்காத்தை அதிக அதிகமாக இந்த சகோதரிக்கு கொடுங்க. இந்த மருத்துவ செலவுக்கு சொல்லப்போனால் ஒரு மாதத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினைந்தாயிரம் இந்த மருத்துவ செலவுக்கு, எண்டோஸ்கோப் போன்ற செலவுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு அதிகமான ஒரு செலவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து நிரந்தர சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு என்ன என்ன என்னை ஓப்பனாகவே சொல்ல, என்னோடய உறவினராக இருக்கிறனால அவங்கள வந்து நம்ம காட்டாத இடமே கிடையாது. பல இடத்துக்கு நம்ம கூப்பிட்டு போய் காட்டியிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம சக்திக்கு உட்பட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் எந்த இடத்துலையும் இதற்கு நிரந்தர தீர்வு இருக்குங்கிற ஒரு இடத்த நோக்கி அவங்க யாருமே சொல்லலை. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்களது சதக்கா ஜக்காத்தை இந்த சகோதரிக்கு நீங்கள் கொடுப்பதன் மூலம் மறுமையில் இரட்டிப்பு நன்மையை பெறுவீர்கள். இந்த நன்மை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இந்த உடல் பாதிக்கப்பட்ட இந்த நபருடைய துவா என்பது தொடர்ந்து உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்களுடைய சதக்கா ஜக்காத்து, சின்ன தொகையோ பெரிய தொகையோ, உங்களால் முடிஞ்ச சதக்கா ஜக்காத்தை நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பர், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர் அல்லது அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.